திருமங்கலம் சாலையில் இருக்கிற தாஜ் ஹோட்டலில் உணவு திருவிழா நடக்கிறது, இலவசமாக கொடுக்கிறார்கள், வேண்டிய மட்டும் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று ஒரு வதந்தி கிளம்பியது. அதன் விளைவு திருமங்கலம் வரை டிராபிக் ஆனது. மக்கள் கூட்டமடித்துக் கொண்டு வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு இன்றைக்கு தான் மதுரைக்குள் அப்படிப்பட்ட ஒரு டிராபிக்கை பார்த்திருக்கிறேன். ஏறக்குறைய நாகமலையிலிருந்து அமெரிக்கன் கல்லூரி வருவதற்கு இன்றைக்கு கார்ல வர்றேன், 1.75 மணி நேரம் ஆகிவிட்டது. அவ்வளவு டிராபிக். ஒரு பெருநகரம் அல்லது பெருநகரமாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு நகரம் நவீன சூழலால் எப்படியெல்லாம் அலக்களிக்கப்படுகிறது என்கிற இன்றைய மதுரையை வைத்துக்கொண்டு இந்த நூலை அணுகலாம் என்றிருக்கிறேன். எழுத்தாளர் அரவிந்தனின் புதைமணல் வித்தியாசமான 10 கதைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு. அந்த வித்தியாசம் எதன் அடிப்படையிலிருந்து எழுதப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு 4 கதைகளை விரிவாக சொல்லி இந்த உரையை முடிக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறேன். இந்த 10 கதைகளிலும், இந்த தொகுதியில் இருக்கிற 10 கதைகளிலும் இருக்கிற பொதுவான அம்சம், நவீன வெளியில் மனித மனம் எப்படியெல்லாம் அலைவுறுகிறது அல்லது அலக்களிக்கப்படுகிறது என்பதை மிக நுட்பமாக எழுதியிருக்கிறார். எனக்கு தெரிந்த வகையில், நவீன இலக்கியத்தை வாசித்திருக்கிற வகையில், தமிழ்நாட்டில் புனைகதைக்குள் அதிகமாக எழுதி பார்த்த ஒரு நகரம் சென்னை என்பதாக நினைக்கிறேன். இந்த கதைகளும் சென்னையை பற்றி தான் பேசுகின்றன. மனிதனின் மிக பழைய உணர்வுகளான காதல், நெருக்கடி, இன்பம், துன்பம், துரோகம், இவை எல்லாவற்றையும் காலந்தோறும் உலக இலக்கியங்கள் பேசி வந்திருக்கின்றன. தமிழிலும் அப்படிப்பட்ட எழுத்துக்கள் நிறைய வந்திருக்கின்றன. ஆனால் 21ஆம் நூற்றாண்டினுடைய இந்த கால் நூற்றாண்டு பகுதியை, முதல் கால் பகுதியை கடந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் நமக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய புறச்சூழல்களால் நிகழ்ந்திருக்கிற மாற்றம் நம்மளுடைய அவஸ்தைகளை எப்படியெல்லாம் நவீனப்படுத்தி இருக்கிறது என்பதை மிக நுணுக்கமாக இந்த கதைகளில் அரவிந்தன் பேசுகிறார். உண்மையை பேசுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத முதல் கதையில் பேசுகிறார். சத்திய சோதனை என்கிற அந்த கதை. இந்த கதையை வாசிக்கும் போது அந்த கதையில் வரக்கூடிய சாம்ப சிவன் ஏதோ ஒரு விதத்தில் பரிதாபப்படக்கூடியவனாக இருக்கிறான், நகைப்புக்குரியவனாக இருக்கிறான். இந்த பரிதாபப்படக்கூடிய ஒரு மனிதனாக, நகைப்புக்குரிய மனிதனாக இருக்கிற இந்த சாம்பசிவன் தவிர்க்க முடியாமல் எனக்குள் காந்தியை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறான். அவர் ஒரு காலத்துல உண்மையை தான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெருக்கடியில இருந்தார்.
சத்திய சோதனை என்றெல்லாம் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் வெளிவந்தது. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு மனிதனால் உண்மையை மட்டுமே பேசிவிட முடியுமா என்றால் இல்லை. அவனுக்கான ஆசாபாசங்கள், லௌகிக சுகங்கள் அனைத்தையும் உண்மையை விட பொய் தான் வழங்கி கொண்டிருக்கிறது. பொய்யை நிராகரித்து விட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து விட முடியுமா என்றால் சத்தியமாக இல்லை. உண்மையை கூட நிராகரித்து விட்டு வாழ்ந்து விடலாம், ஆனால் பொய்யை நாம் நிராகரிக்க முடியாது. உண்மையை விட பொய் தான் அழுத்தமான வலிமை பெற்ற ஒரு காரணியாக இருக்கிறது. மனிதனின் நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் இந்த பொய் தான் கொடுத்து கொண்டே இருக்கிறது. உண்மையை விட இந்த பொய்க்கு அவ்வளவு வலிமை இருப்பதாக சாம்பசிவனுடைய மனநிலையை வைத்துக் கொண்டு நாம் புரிந்து கொள்கிறோம். அவன் அலுவலகத்துக்கு லேட்டா போறான். முக்கியமான கூட்டம் அன்னைக்கு நடக்குது. அந்த அலுவலகத்தினுடைய முக்கியமான ஆள் நிர்வாகி ஏன் லேட் அப்படின்னு கேட்கிறான். இவர் வந்து உண்மையான ஒரு காரணத்தை சொல்ல முடியாது. ஏன் லேட் அப்படின்னா அன்னைக்கு காலையில மனைவியோடு அவர் உறவில் இருக்கிறார், அதனால லேட் ஆகி போயிடுது. ஆனா அங்க போயிட்டு முக்கியமான கூட்டத்துக்கு நீங்க ஏன் வரல அப்படின்னு சொன்னா உண்மையான காரணத்தை சொல்ல முடியாது. ஆனா பொய் சொல்ல வேண்டிய ஒரு நிலை. என்ன பொய் சொல்றாரு அப்படின்னா எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆக இப்போ இந்த நவீன சூழல் தருகிற ஒரு நெருக்கடி மன உந்துதல்களின் உணர்வுகளின் வெளிப்பாடுகளுக்கெல்லாம் எப்படியெல்லாம் ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கிறது. அலுவலகம், வேலை என்று வருகிற அந்த நவீன சூழல் இயல்பாக மனிதனுக்குள் வருகிற அந்த உணர்வு உந்துதலுக்கு ஒரு நெருக்கடியாக மாறி இருக்கிறதை மிக நுட்பமாக இவர் பேசுகிறார். இது மட்டும் இல்லை, அதுல நிறைய பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆனா அந்த பொய்யெல்லாம் அவனுக்குள்ள ஒரு மன போராட்டத்தை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. மனைவி சமைக்கக்கூடிய சாப்பாடு சுமாரா இருந்தா கூட நான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறான். அது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத அவன் வந்து உணர்றான். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு குத்துப்பாட்டு பிடிக்காது. ஆனா குத்துப்பாட்டு டிவியில ஓடிட்டு இருக்க அவன் பாக்குறான். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்காத ஏன் பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது நயன்தாராவுக்கு எனக்கு பிடிக்கும், அதனால நான் பாக்குறேன் அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்ல பொய் சொல்றேன் அப்படிங்கிற ஒரு மனக்குளத்துக்குள்ள வந்துடுறான். இது அவனுக்கு மட்டும் இல்லை, சாம்பசிவனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கு உண்மையை கைவிட்டு விட்டு ஒரு நேர லௌகீகத்திற்காக அல்லது நீடித்த லௌகீகத்திற்காக மனிதன் பொய்யிடம் எப்படி அடைக்கலமாகிறான், இந்த பொய்யிடம் அடைக்கலமாகக்கூடிய சூழலை இந்த நவீன கதைகள் எப்படியெல்லாம் உள்வாங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னா அரவிந்தன் அவர்களுடைய எழுத்துக்கள்ல பார்க்க முடியுது. அடுத்ததா ஒரு முக்கியமான கதை, கால்களில் துவளும் காலம் என்கிற ஒரு கதை. எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை. இந்த கதையில நீலகண்டன், மாலதி அப்படிங்கிற ஒரு ரெண்டு முக்கிய பாத்திரங்கள் வருது. மாலதி ஒரு கிளாசிக்கல் டான்சர். கல்லூரி காலத்துல அவளுக்கு என்று ஒரு ரசிக பட்டாளம் இருந்தது. அது குறித்து அவளுக்குள்ள ஒரு கர்வம் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து 30 வயதுல அவளால உட்கார்ந்து எழ முடியாத அளவுக்கு உடல் பருமனாகி விட்டது. அந்த அளவுக்கு அவளுடைய மாத்திரைகளை அவள் சாப்பிட்டு சாப்பிட்டு மன அழுத்தத்திற்காகவும் இயலாமைக்காகவும் பல நேரங்களில் அவள் உடல் அந்த மாதிரியாக ஆகிவிட்டது. தெலுங்கில் சத்தியவதி எழுதின சூப்பர்மம் சிண்ட்ரோம் என்கிற ஒரு கதை.
அந்த அம்மா கணவனுக்காக குழந்தைகளுக்காக மாத்திரைகளை நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு கட்டத்தில் அவள் நோய் முதிர்ந்து இறந்து விடுவாள். அந்த அம்மாவை தூக்கும் பொழுது அவருடைய உடலிலிருந்து மாத்திரைகள் உதிர்வதை போல சத்தியவதி எழுதியிருப்பார். அப்போ குடும்பத்திற்காக பெண்கள் தன் தியாகத்தை மாத்திரைகளை சாப்பிட்டு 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 ஒரு கட்டத்தில் மரணம் அடைகிறார்கள். அவருடைய உடல் மாத்திரையாகவே இப்போ ஒரு காலத்தில் மாறி போகிறது என்பதை சத்தியவதி மிக அழகாக எழுதியிருப்பார். இந்த கதையில அரவிந்தனுடைய இந்த கதையில கால்கள் துவளும் காலம் கதையில மாலதி எனக்கு அதைத்தான் நினைவுபடுத்துறான். மாத்திரை சாப்பிட்டே அவளுடைய உடல் வந்து ஒரு சேர்ல உட்கார்ந்து எழ முடியாத அளவுக்கு பருமனாகி விடுகிறது. ஆனால் ஒரு காலத்தில் ஒரு பரந்த ரசிகர் பட்டாளத்தை கல்லூரிக்குள்ளும் கல்லூரிக்கு வெளியிலும் வைத்திருந்த ஒரு பேரழகியாக கதையில் அவள் வருகிறாள். ஆனால் நீலகண்டன் ஒரு அத்லெட்டிக், ஓடுறதுல விளையாடுறதுல ரொம்பவும் விருப்பத்தோட இருக்கக்கூடிய ஒருத்தனா இருக்கிறான். ஆனா ஒரு கட்டத்துல அவனுக்கு கால் முறிவு ஏற்பட்டு விடுகிறது. இப்போ அவனால தொடர்ந்து அந்த விளையாட்டுல ஈடுபட முடியல, அவனுக்கு பிடித்தமான வேலையை செய்ய முடியல. பிடித்தமான வேலையை செய்து கொண்டிருந்த மாலதிக்கும் தொடர்ந்து ஒரு டான்சராக செயல்பட முடியல. ஆக ஒரு கட்டத்துல பிடித்தமான வேலையை செய்து கொண்டிருந்தவர்கள் இயற்கையின் மூலமாக அல்லது உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்தின் மூலமாக இயலாமையை எதிர்கொள்கின்ற பொழுது அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த மனம் படுகிற அவஸ்தையை இந்த கதையில மிக தத்ரூபமாக காட்டுகிறார். இதுல அவர்களின் கால்களுக்கு அடி, ரெண்டு பேருக்குமே கால்கள் முக்கியமானது. மாலதி டான்சர் என்கிற வகையில் மாலதிக்கு கால்கள் முக்கியமானது, அத்லெட்டிக் அப்படிங்கிற வகையில நீலகண்டனுக்கு கால் முக்கியமானது. ஆனால் காலம் அவர்களுக்குள் அவர் அந்த இரண்டு பேருடைய பாதங்களுக்கு அடியில் அவர்கள் வாழ்ந்த காலம் எப்படி சுழன்று கிடக்கிறது என்பதை ஒரு நிரம்பி வழிகின்ற கோப்பையில் நிரப்பி தருவதை போன்ற ஒரு கற்பனையை இந்த கதையை நமக்கு அவர் தருகிறார். அடுத்ததா உடல் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதையில மதன் அப்படிங்கிற ஒருத்தன் வர்றான், சந்தியா அப்படிங்கிற ஒரு பெண் வர்றா. ரெண்டு பேரும் அண்ணன் தங்கைகள். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அம்மா அப்பா வீட்டில் இல்லை. தங்கை குளித்து விட்டு உடை மாற்றுகிறாள். தெரியாமல் மதன் கதவை திறந்து விடுகிறான். தங்கையினுடைய முழு உடலையும் பார்த்து விடுகிறான். கதவை சாத்தி விட்டு அவன் வெளியில போயிடுறான். இந்த சம்பவத்தை அந்த தங்கையும் பார்த்து விடுகிறாள். அண்ணன் திரும்பி வர்ற வரைக்கும் அண்ணன் குறித்த மதிப்பீடு மொத்தமாக மாறி போய் விடுகிறது. இந்த சமூகம் குறித்து மொத்தமாக மாறி போய் விடுகிறது. ஒரு ஆண் குறித்து மொத்தமாக அவளுக்குள் மாறி போய் விடுகிறது. அந்த அண்ணன் நம்மளை பார்த்து விட்டான் என்கிற அந்த நினைவு அவளை திரும்ப திரும்ப ஒரு தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிற, ஒரு பயமுறுத்துகிறது, அழ வைக்கிறது, இந்த வாழ்வின் மீதான ஒரு விசாரணையை நடத்துகிறது. ஒரு அண்ணன் அப்படிங்கிற ஸ்தானத்திலிருந்து ஒரு ஆணாக பார்க்க ஆரம்பித்து விடுகிறாள். இந்த வீட்டுல இனிமே நமக்கு பாதுகாப்பு இருக்காதோ, அம்மா அப்பா இல்லாத காலத்துல, அம்மா அப்பா இல்லாத நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள அண்ணன் நம்மகிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்குவான் அப்படின்னு அவளுக்குள்ள ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது. அவன் மதிய சாப்பாடை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றான். தங்கை வந்து ஒரு ஆப்பிளை வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. மனசுக்குள்ள போராட்டம், ஆப்பிளை வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா. அவன் உள்ள வந்துட்டு முதுகுல செல்லமா அடிச்சுட்டு கழுத கதவை பூட்டிட்டு நீ ட்ரெஸ் மாற்றக்கூடாதா அண்ணா அப்படின்னு சொல்றான். அவ நாயே நீ கதவை தட்டிட்டு உள்ள வரக்கூடாதா அப்படின்னு சொல்றா. இந்த சம்பாஷணை இடையில ரெண்டு பேருமே சிரிச்சிடுறாங்க. எனக்கு இதுல ஒரு ஆப்பிள் சாப்பிட்றான், ஒரு நிர்வாணத்தை பார்க்கிறான். இது வந்து அந்த பைபிள் தொன்மத்தை எனக்கு நினைவுபடுத்துகிறது. ஒரு அவர்கள் நிர்வாணம், பைபிளில் வரக்கூடிய நிர்வாணம், பைபிளில் வரக்கூடிய அந்த ஆப்பிள், அதன் மூலமாக அவர்கள் கண்டடைகிற அந்த புதிய உலகம் இருக்கு இல்லையா? இந்த கதையில அதை வந்து என்னால் மேட்ச் பண்ண முடியும். உண்மைக்கு அவர் அதை நினைச்சு எழுதினாரான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் வாசிக்கும் போது எனக்குள்ள அதை ஜாயின் பண்ணி பார்க்கும்போது இங்க இந்த நவீன சூழல்ல அந்த பெண்ணுக்கு ஆண் பார்வை குறித்த புரிதல் அல்லது அந்த ஆணுக்கு பெண் உடல் மீதான ஒரு புரிதல் ஒரு நவீன தன்மையை எட்டி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ காலங்காலமாக பெண் உடல் குறித்து இங்க நிறைய எழுதி இருந்தாலும் கூட இந்த 2000த்திற்கு பிறகான இந்த 25 வருட காலத்துல எழுதியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியமானதா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ 2015 சென்னையில பெருவெள்ளம் வந்தது. சைலபதி அப்படிங்கிறவர் பெயல் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதினார். அந்த பெருமழை அதை ஒட்டிய அந்த ஒரு மாதத்தில் ஏறக்குறைய 2015 டிசம்பர் மாதத்தில் சென்னை மக்கள் அந்த பெருமழையை எப்படி எதிர்கொண்டார்கள், அங்க மனித உறவுகள் எப்படி சிதிலமடைந்தது, மனித உறவுகளை உறவுக்கு அப்பாற்பட்டவர்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதை அவர் எழுதியிருப்பார். இப்போ அதே மாதிரி அதற்கு பின்னாடி ஒரு 150-200 வருட காலகட்டத்தில் சென்னை எப்படியெல்லாம் உருமாறி இருக்கிறது, அது அங்கிருந்த பூர்வ குடிகளை எப்படியெல்லாம் சிதிலமாகி இருக்கிறது என்பதை தமிழ் பிரபா பேட்டை என்கிற நாவலில் எழுதியிருப்பார். இது சென்னையை குறித்து நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சமகால சித்திரங்கள். ஆனா அரவிந்தனுடைய கதைகளும் ஏறக்குறைய சென்னையை தான் நமக்கு மையமாக வைத்து பேசுகின்றன. இந்த சென்னை என்கிற இந்த பெருநகரத்தில் மத்திய தர வர்க்கம் எப்படியெல்லாம் நவீன சூழலுக்குள் சிக்கி தவிக்கின்றன அப்படிங்கிறத அவர் எழுதுறார். இவர் தான் எழுதுறாரா அப்படின்னா இல்ல, அசோகமித்திரன் அதைத்தான் எழுதினார். அவருடைய பல கதைகள் சென்னையின் மத்திய தர வர்க்கத்தை பற்றி பேசினார். சான்றாக சொல்ல வேண்டும் என்றால் தண்ணீர். இந்த தண்ணீர் நாவல்ல சென்னை மக்கள், குறிப்பா பெண்கள் தண்ணீருக்காக படக்கூடிய அவஸ்தைகளை அல்லது அந்த பெண்களை சார்ந்திருக்கக்கூடிய ஆண்கள் சராசரி இருப்புக்கு அவர்கள் எதிர்கொண்டிருக்க பிரச்சனையை அவர் பேசுவார். இதே விஷயத்தை தான் அரவிந்தன் பேசுகிறார். அவரே சொல்றார், அர்ப்பணம் என்கிற ஒரு கடைசியில ஒரு 10 கதையில அர்ப்பணம் என்கிற ஒரு கதை கடைசி கதை. அதுல ஒரு பட்டியல் கொடுக்கிறார். புதுமை பித்தன், அசோகமித்திரன், ஜி நாகராஜன், சுந்தர ராமசாமி என்று ஒரு வரிசையை கொடுக்கிறார். அந்த வரிசை அவரே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஏறக்குறைய அவர் தனக்கான ஆதர்சமாக அசோகமித்திரனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், சுந்தர ராமசாமி ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக அவருக்குள் இவர்கள் எல்லாம் ஒரு விதத்தில் ஒரு தாக்கம் செலுத்தி இருக்கிறார்கள். அசோகமித்திரன் சென்னையினுடைய மத்திய தர வாழ்க்கையை எழுதியதை போல இவர் எழுதியிருக்கிறார். இப்ப நமக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும், சென்னையினுடைய மத்திய தர வர்க்கத்தை அசோகமித்திரன் எழுதியிருக்கிறார், அதே மாதிரி நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க, அதுல இருந்த அரவிந்தன் எப்படி வேறுபடுகிறார் என்று சொன்னால், அசோகமித்திரனுக்கு வாய்க்காத இந்த 21ஆம் நூற்றாண்டுடைய சூழல், அதை எழுதி பார்ப்பதற்கான அபிலாஷைகள் அரவிந்தனுக்கு வாய்த்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த கதைகள் ஒட்டுமொத்தமா 10 கதைகளை நாம் பார்க்கும்போது அரவிந்தன் வேறுபடக்கூடிய இடம் எது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பெருநகரத்திற்கு வெளியே இருந்து ஒரு மனிதன் பெருநகரத்தை பார்வையில அவர் வித்தியாசப்படக்கூடாது. நான் பேட்டை நாவல் சொன்னேன். அது முழுக்க முழுக்க சென்னையில் பூர்வீக குடிகளை பேசுகின்ற, அவர்கள் வாழ்வில் மாற்ற நவீனம் பூர்வீக குடிகளுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் சிதிலத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை பேசுகிற ஒரு நாவல். இந்த நாவலை படிக்கக்கூடிய சென்னைக்கு அப்பாற்பட்ட ஒரு கிராமப்புற வாசகன் அந்த அந்த நாவலுக்குள் ஒன்றிவிட முடியுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சென்னையினுடைய சிதிலங்களை பார்த்து அறியாத, அனுபவித்து அறியாத ஒரு வாசகனால் அந்த நாவலில் ஒன்றிவிட முடியாது. அது நாவலின் குறையாக சொல்ல முடியாது. அப்படி எழுதுவதனுடைய எழுத்து முறைமையில் ஒரு வகை அது. ஆனால் அது கிராமப்புற வாசகனை கொஞ்சம் தூரமாக வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நாவலாக அமைந்தது. கரிகாசு என்று ஒரு நாவல் வந்தது. சிவகாசி வட்டார பகுதியில் தினசரி கூலி வேலையாக இருக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்களுடைய அவலத்தை பேசக்கூடியது. அவர்கள் எப்படி அந்த பட்டாசை தயாரிக்கிறார்கள், அதில் ஏற்படக்கூடிய மரணம் ஏற்படுகின்ற பொழுது அந்த மரணத்தின் மீது வைத்து பேசுகின்ற வணிகம் என்ன, அரசாங்கம் அதை எப்படி கையாளுகிறது, இடைத்தரகர்கள் எப்படி கையாளுகிறார்கள், அதில் பட்டாசில் பலியாகக்கூடியவர்கள் எப்படி நிரந்தரமாகவே பலியாகிறார்கள் என்பதை பேசக்கூடிய ஒரு நாவல். இந்த நாவலை ஒரு சென்னை நகரம் போன்ற பெருநகரில் இருந்து வசிக்கக்கூடிய மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்த, பொருளாதார ரீதியாக மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்த அல்லது மத்தியதர வர்க்கத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு வாசகனால் இந்த நாவலை முழுமையாக படித்து உள்வாங்கிக் கொள்ள முடியுமா என்றால் உள்வாங்கிக் கொள்ள முடியாது. அது கிராம சூழலை பற்றி பேசுகின்ற ஒரு விஷயம். ஆக ஒரு நாவல் ஏதோ ஒரு விதத்தில் வாசகனை அந்நியமாக வைத்து பார்க்கிற போக்குகள் இங்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அரவிந்தனுடைய கதைகள் சென்னை பெருநகரத்தின் மத்தியதர வர்க்கத்தை பற்றி பேசினாலும் அது கிராமப்புற வாசகனை புறந்தள்ளவில்லை, உள்ளிழுத்துக் கொள்கிறது. ஏனென்றால் கிராமப்புற வாசகனுக்கு இருக்கக்கூடிய அதே அவஸ்தைகளை சென்னைக்குள் கண்டடைந்திருக்கிறார். இதுதான் அரவிந்தனை மற்ற சென்னையை பற்றி எழுத கதைகளிலிருந்து முக்கியமாக வேறுபடுத்தக்கூடிய இடமாக பார்க்கிறேன். அவர்களெல்லாம் சென்னை மக்களை மட்டுமே உள்ளாக வைத்துக்கொண்டு, குறிப்பாக இன்னொரு முக்கியமான வேறுபாடு, மாந்தர்களை மட்டும் அவர் வைத்துக்கொண்டு பேசவில்லை. சென்னை மாந்தர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு பேசினால் அது கிராமப்புற வாசகனை அந்நியப்படுத்துவதாக அமைந்திருக்கும். அதை நுட்பமாக அவர் கணித்திருக்காரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதற்குள் அப்படி ஒரு கணிப்பு இருக்கிறது. கிராமப்புற வாசகனையும் அல்லது தொடக்க நிலை வாசகனையும் உள்ளிழுத்து போடுகின்ற மாயாஜால கதைகளை கொண்டதாக, மாயாஜால உத்திகளை கொண்டதாக அரவிந்தன் அதில் தென்படுகிறார். அவர் தொடர்ந்து இந்த மாதிரியான கதைகளை தர வேண்டும். வாழ்க்கை மிகவும் நவீனமாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் மனித மனங்கள் எப்படியெல்லாம் அவஸ்தைக்குள்ளாகின்றன, அவனுடைய பூர்வீக உணர்வுகளான காதலும் காமமும் இங்கு எப்படி சிதைக்கப்படுகின்றது, அல்லது அவர்களுடைய கைகளை அது எப்படி நிராதரவாக தேங்கி நிற்கிறது, ஒரு அலுவலக வேலை நிமித்தம், ஒரு அவசரத்தின் நிமித்தம் அவர்கள் எப்படி உணர்வு எழுச்சிகளிலிருந்து அந்நியப்பட்டு போகிறார்கள் என்பதை அவர் மிக நுட்பமாக பேசியிருக்கிறார். இந்த கதைகள் இப்பொழுதெல்லாம் நிறைய வந்திருக்கின்றன. ஆனாலும் ஒரு அசோகமித்திரனுடைய வழித்தடத்தில் அரவிந்தன் ஒரு நேர்த்தியான கதைகளை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். இன்னும் எழுத வேண்டும். இந்த வாய்ப்பினை கொடுத்த காலச்சுவடிற்கும் மதுரை அமெரிக்கன் கல்லூரி தமிழ்துறை உரைகள் ஆய்வாளர் மன்றத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை இன்றைக்காக நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய எழுத்தாளர் அரவிந்தன் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும், நூலை பெற்றுக்கொண்ட நண்பர் அன்புவேந்தன் அவர்களுக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.